ஹலோ மக்களே, welcome back to T N nought five Rider. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பெருமேடு பெருமேடு கோயிலில் என்ன விசேஷம்?
வேல் குத்துற தினம்.
வேலு பெருமேடு கோயிலில் வந்து வேல் குத்துற விசேஷமாக வந்திருக்கோம். ஸோ
மதுரைனாலே சித்திரை திருவிழாக்கு ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி திருவள்ளூரில் சித்திரைக்கு ஃபேமஸ்ன்னா இந்த பெரும்பேடு முருகர் கோயில் தான். கூட்டம்னா கூட்டம், அந்த மாதிரி கூட்டம். ஃபுல்லாகவே வெளியூர் மக்கள் தான். தமிழ்நாட்டில் எங்கெங்கே எந்தெந்த மூலையில இருந்தோ வந்து பக்த கோடிகள் சேர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் மோஸ்ட்டாக அங்கே போய் சேர்றதுக்குள்ளேயே பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தும் கூட்டம் வரது நிற்கல. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான கோயிலை இத்தனை நாள் வரைக்கும் நான் பார்க்காம இருந்தது ரொம்பவே வியப்பாக இருந்தது அந்த கூட்டத்தை பார்த்ததுக்கப்புறம். ஸோ அப்படியே சுற்றி பார்த்துட்டு நம்ம நண்பர் ஒருத்தர் அளவு குத்துறாரு. ஸோ அவரையும் பார்த்துட்டு அப்படியே கோயிலில் சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. அப்படியே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஆண்டார்குப்பம் முருகர் கோயிலுக்கு போயிருந்தேன். ஸோ அங்கே வந்து என்ன ஃபேமஸ்னால் நம்ம சித்திரை கிருத்திகை, அதுவும் வந்து செவ்வாய்க்கிழமை வந்ததுனால அப்படி ஒரு விசேஷமான நாளாக மாறிடுச்சு. அங்கேயும் சரியான கூட்டம், நல்ல ஒரு தரிசனம் அங்கேயும் கிடச்சிது.
என் மண்டபம் எப்படி இருக்கு? ஒரே சவுண்டாக போறாரு இவரு.
ஸோ அங்கே நிறைய சின்ன பசங்க உடம்பு ஃபுல்லாக ஏதோ சாயம் மாதிரி பூசிக்கிட்டு காசை வாங்கிட்டு இருந்தாங்க மக்கள்கிட்டலாம். சே யார்ரா இவனுங்க, அதெல்லாம் உரிக்கிறதுக்கே ரொம்ப இது ப்ராப்ளம் போல இருக்குது. ஆனால் பார்க்க காமெடியாக இருந்தாங்க.
ஹாய், என்னடா இது, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? குட்டி குழந்தைங்களாம் மேக்கப் போட்டுக்கிட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கானுங்க போலங்க. ஆடாங்க ஐயால கூட்டத்தை பாருங்க மக்களே, எவ்வளோ கூட்டம், சரியான கூட்டம்.
ஓகே மக்களே, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த சித்திரை கிருத்திகை நல்லபடியாக இந்த ஆண்டார்குப்பம் முருகர் கோயிலில் முடிஞ்சது. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you for வாட்சிங்.